சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் அடுத்ததாக உதய நாளிதழின் மேல் எமது பார்வையை செலுத்திக் கொள்கின்றோம். புலிகள் அமைப்புக்கு கட்டாய ஆட்சேர்ப்பில் ஈடுபட்டவருக்கு ஆயுள்கால சிறை வவுனியா மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்று உதயன் பிரதானமாக இந்த செய்தியை தந்திருக்கிறது. அதிலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு பலவந்தமாக ஆட்சேர்ப்பில் ஈடுபட்டார் என்ற குற்றத்திற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளரும் தமிழீழ இசைக்கல்லூரியின் பொறுப்பாளராக இருந்தவருமான கானா கண்ணதாசுக்கு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் ஆயுள் தண்டனை விதித்து வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி பாலேந்திரன் சசி மகேந்திரன் நேற்று தீர்ப்பளித்துள்ளார். 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதமளவில் கிளிநொச்சியில் வைத்து விஜயபாலன் மஞ்சுளா என்ற பெண்ணை விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு கொண்டு சென்ற குற்றச்சாட்டு தொடர்பில் கானா கண்ணதாஸ் வயது 50 என்ற முன்னாள் போராளிக்கு எதிராக 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் நாள் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் பெண்ணின் தந்தையால் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே வவுனியா மேல் நீதிமன்றம் நேற்று கண்ணதாசுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. புலிகள் அமைப்புக்கு கட்டாய ஆட்சேர்ப்பில் ஈடுபட்டவருக்கு ஆயுள் கால சிறை என்று அந்த செய்தி விரிவாக 25ஆம் பக்கம் நின்று செல்கிறது செய்தி. நல்லூர் துப்பாக்கிச்சூடு, மச்சானின் சவாலுக்காகவே சுட்டேன், சந்தேக நபர் சரணடைந்து வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார் என்று இந்த செய்தி உதயனிலும் தரப்பட்டிருக்கிறது. ராஜாங்க அமைச்சர் விஜயகலா சுவிஸ்குமார் தப்பிக்க உதவினாரா? அது தொடர்பான காணொலியை விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இங்கே விஜயகலா அவர்களுடைய படமும் தரப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வித்யாவினுடைய கொலை நடந்த அந்த காலப்பகுதியிலேயே சுவிஸ்குமார் கைது செய்யப்பட்ட போது பெருவாரியான மக்களெல்லாம் அங்கே குழுமி நின்று சுவிஸ்குமாருக்கு எதிரான கடுமையான வார்த்தை பிரயோகங்களை எல்லாம் அங்கே கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்ற அந்த காணொளி இணையங்களில் இப்பொழுதும் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ராஜாங்க அமைச்சர் விஜயகலா உடனடியாகவே பிரசன்னம் செய்கின்றார். அந்த சுவிஸ்குமாருக்கு அடிப்பதற்கெல்லாம் பொதுமக்கள் எத்தனிக்கும் போது அதை அங்கே கட்டுப்படுத்துகின்ற வகையிலான உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கின்றார். அடிக்க வேண்டாம் என்கின்ற வகையிலான அந்த உத்தரவு பிறப்பிக்கின்ற தன்மைகளும் கூட அங்கே அந்த இணையங்களிலே வெளிவந்திருக்கின்ற இந்த இணைய காணொலிகளின் ஊடாக நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த காணொலியைத்தான் அங்கே மையப்படுத்தி கொண்டு போய் இங்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இவரும் அங்கே பிரசன்னமாக இருக்கின்றார். ராஜாங்க அமைச்சர் விஜயகலா கூட சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவினார் என்கின்ற வகையிலே அங்கே இது தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட அந்த போலீஸ் அதிகாரி இந்த காணொலியையும் அங்கே நீதிமன்றத்திலே வழங்கியிருக்கின்றார். இதிலே சுவிஸ்குமார் அங்கே குந்தி இருக்கின்றார். அருகிலே அங்கே பெரும் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கும் பொதுமக்களை கட்டுப்படுத்துகின்ற தன்மையோடு ராஜாங்க அமைச்சர் விஜயகலா நிற்பது போன்ற ஒரு புகைப்படமும் இங்கே தரப்பட்டு உதய நாளிதழிலே தரப்பட்டு இந்த செய்தி அவ்வாறு நீண்டு செல்வதையும் பார்க்கின்றோம். SI ஸ்ரீகஜனை CID-யினர் மறைத்து வைத்துள்ளார்களா? DIG ஜெயசிங்கவின் சட்டத்தரணிகள் கேள்வியை கேட்கின்றார்கள். உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகஜன் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட போதே குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்திருக்க வேண்டும். ஏன் அவர்கள் அவரை கைது செய்யவில்லை என்ற பலவாறான கேள்விகள் எல்லாம் இங்கே மேலிருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே SI ஸ்ரீகஜனை CID-யினர் மறைத்து வைத்துள்ளார்களா என்றும் ஒரு ஊகம் ஒன்று மேலெழுந்திருப்பதையும் பார்க்கின்றோம். DIGக்கும் சுவிஸ்குமாருக்கும் இடையே தரகர்கள் உள்ளனரா மற்றும் ஒரு கேள்வி இங்கே வந்து நிலைக்கிறது. விசாரணை நடத்த CIDக்கு நீதிமன்றம் உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுகிறது. இடைக்கால அறிக்கை ஆகஸ்ட் இறுதியில் சபைக்கு வரும். வழிநடத்தல் குழுவில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஒரு அறிவுறுத்தல் ஒன்றை கொடுத்திருக்கின்றார் என்றும் இங்கே சொல்லப்படுவதையும் செய்தியின் ஊடாக பார்க்கின்றோம். வேம்படி பாடசாலையில் நேற்றும் மஞ்சள் திரவம் அங்கே விழுந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அண்மையிலேயும் கூட அந்த மஞ்சள் திரவம் மாணவிகள் மீது கொட்டி அது ஒரு தோளிலே ஒரு எரிநிலையை கடிநிலையை உண்டு பண்ணியதால் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார்கள். 2 மாணவிகள் ஒவ்வாமையினால் வாந்திகள் எடுத்து அதி தீவிர சிகிச்சை பிரிவிலும் சிகிச்சை எடுத்தார்கள் என்பது நாங்கள் செய்திகளினூடாக பார்த்தோம். ஆகவே அந்த மஞ்சள் திரவம் தொடர்பாக மாதிரிகள் எல்லாம் எடுக்கப்பட்டு பகுப்பாய்வெல்லாம் செய்யப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த நேரத்திலே மீண்டும் அந்த மஞ்சள் திரவம் வேம்படி பாடசாலையின் மேல் விழுந்திருக்கிறது என்கின்ற செய்தி இங்கே நாங்கள் பார்க்கின்றோம். ரகசிய முகாம்கள் இங்கு இருக்கவில்லை, ருவான் விஜயவர்தன கூறுகின்றார். எதுவும் இங்கே இல்லை என்று அவர் அங்கே கைவிரிக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. காணாமல் போனோர் விவகாரம் இதய சுத்தியோடு செயற்பட்டால் மட்டுமே தீர்வை வழங்க முடியும், சரவணபவன் MP சொல்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்து வரும் படகுகள் ஊடாக இலங்கைக்குள் மீளவும் மலேரியா நுளம்புகள் வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு எச்சரிக்கையை வடக்கு சுகாதார அமைச்சு விடுகிறது என்று சொல்லப்படுகிறது. வடக்கு மாணவர் 17,999 பேர் உயர்தர பரீட்சை எழுதுவர். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் இந்த முறை 17,999 பேர் தோற்ற இருக்கின்றார்கள் என்றும் சொல்லப்படுவதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இலங்கை கொடியை அவமதித்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று மனைவி சொல்லியிருக்கின்றார். இது வவுனியா மாவட்ட செயலகத்தில் ஏற்றப்பட்டிருந்த இலங்கை தேசிய கொடியை அவமதித்த குற்றச்சாட்டிலே பிரித்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார் விசாரணைக்காக. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அதனால் தான் அவர் அவ்வாறு செய்தார் என்று மனைவி சொல்லியிருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது.
இந்திய மீனவர்கள் மூவருக்கு மறியல் சட்டவிரோதமாக மீன்பிடித்த குற்றச்சாட்டுக்காக என்று இங்கே செய்தி சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். தனியார் பஸ் பணி புறக்கணிப்பால் இலங்கை போக்குவரத்து சபைக்கு வடக்கு முழுவதும் 17 லட்சம் மேலதிக வருமானம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இது காட்டுவதற்காக கட்டமிடப்பட்டிருக்கிறது செய்தி. அவை உதயன் நாளிதழில் இருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக தினக்குரல் நாளிதழையும் எடுத்துக்கொள்ளலாம். தினக்குரல் நாளிதழிலே இருக்கின்ற செய்திகளாக பிரதானமான செய்தி, யாழ்ப்பாணத்தில் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடு, போலீஸ் அதிரடிப்படை களத்தில் அசாதாரண சூழல்களை அடுத்து நடவடிக்கை என்று இங்கே யாழ்ப்பாணத்திலான தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் இவ்வாறு போலீஸ் அதிரடிப்படையினுடைய கைகளிலே கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுவதற்காக STF என்று சொல்லப்படுகின்ற விசேட அதிரடிப்படையினுடைய படம் இங்கே மையப்படுத்தி கட்டமிடப்பட்டு பிரதான தலைப்புச் செய்தியாக தினக்குரல் நாளிதழில் பார்க்கின்றோம். நல்லூர் கொலையாளி போலீசில் சரணடைந்தார், நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியல். இது தொடர்பாக ஏனைய நாளிதழ்களை விரிவாக பார்த்தோம். இந்த போலீஸை சுட முடியுமா? மச்சான் சவால் விட்டார், நான் சுட்டேன் என்று போலீசில் சரணடைந்த அந்த தாக்குதலாரி சொல்லியிருக்கின்றார், சரணடைந்த தாக்குதலாரி சொல்லியிருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. 7500 கடிதங்கள் அனுப்பப்பட்ட போதும் ஜனாதிபதி எதற்கும் பதிலளிக்கவில்லை, காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவலை கொள்கின்றார்கள் என்று இங்கே சொல்லப்படுவதையும் செய்தியினூடாக பார்க்கின்றோம். தினக்குரல் நாளிதழில் சுவிஸ்குமார் தப்பிச் செல்ல அரசியல்வாதி உதவினாரா? காணொலியை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவு என்று இங்கே சொல்லப்படுகிறது. மற்றும் வைத்தியர்களின் வேலைநிறுத்தம் மாலையுடன் கைவிடப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரியில் 16 பேர் குளவி கொட்டி பாதிப்படைந்திருக்கின்றார்கள். பெட்ரோலிய ஊழியர்களின் போராட்டம் தொடர்ந்தால் அனைத்தும் முடங்கும் என்று அங்கே சொல்லப்படுவதையும் நாங்கள் பார்க்கின்றோம். அவை தினக்குரல் நாளிதழிலே முதலாம் பக்கத்தில் இருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக நாங்கள் இங்கே தினக்குரலுடைய ஆசிரியர் கண்ணோட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். நான்காம் பக்கத்திலே இருக்கிறது ஆசிரியர் கண்ணோட்டம். பாரிய சவாலாக சூழல் பாதுகாப்பு என்கின்ற தலைப்பிலே எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே பூமியின் வெப்பநிலை அதிகரிப்பு மற்றும் சுற்றாடலில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் என்பவற்றால் எதிர்கொள்ளக்கூடிய இயற்கை அனர்த்தங்கள் குறித்து அண்மை காலமாக அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. அதே சமயம் இவற்றால் மனித ஆரோக்கியத்துக்கு ஏற்படக்கூடிய பாரிய அச்சுறுத்தல் தொடர்பாக அதிக அளவுக்கு அலட்டி கொள்ளாத போக்கே காணப்படுகிறது என்கின்றவாறு வருகின்ற ஆசிரியர் கண்ணோட்டம் இங்கே இவ்வாறு முற்று பெற்றிருக்கிறது. உள்ளூர், தேசிய, பிராந்திய, சர்வதேச மட்டத்தில் சுற்றாடல் பாதுகாப்பு தொடர்பாக ஒருங்கிணைந்த கொள்கையை வகுத்து செயற்படுவதன் ஊடாகவே பொதுமக்களின் ஆரோக்கியத்தையும் நலன்களையும் உறுதிப்படுத்த இயலும். இதற்கான இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு ஐநா போன்ற சர்வதேச அமைப்புகள் வழிகாட்டலை வழங்கி வருகின்றன. ஆயினும் உள்நாட்டு அரசியல் நிர்பந்தம் உட்பட பல்வேறு காரணங்களினால் சுற்றாடல் பாதுகாப்பு என்பது தொடர்ந்தும் பாரிய சவாலாகவே இருந்து வருகிறது என்கின்ற வகையிலே தன்னுடைய ஆசிரியர் கண்ணோட்டத்தை தினக்குரலுடைய ஆசிரியர் பாரிய சவாலாக சூழல் பாதுகாப்பு என்று சூழலின் மைய கருத்துக்களை எல்லாம் நிலைநிறுத்தி தன்னுடைய கண்ணோட்டத்தை அவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கின்றார் ஆசிரியர். அது தினக்குரலிலே இருக்கின்ற கண்ணோட்டம். அடுத்ததாக உதயனினுடைய ஆசிரியர் கண்ணோட்டத்துக்கு நாங்கள் வருகின்றோம். தண்டனையும் பாடமும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இறுதிப் போரில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மனித உரிமை மீறல்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக இலங்கை படையினருக்கு எதிராக போர்க்குற்ற விசாரணை, அதுவும் பன்னாட்டு போர்க்குற்ற விசாரணை ஒன்று நடத்தப்படல் வேண்டும் என்று தமிழ் மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார்கள். அதற்கு இலங்கை அரசும் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. உள்நாட்டு விசாரணை ஒன்றை நடத்தலாம் என்று அது கூறுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் இது தொடர்பாக அது தெரிவித்து வருகிறது. உள்நாட்டு விசாரணை ஒன்று நடத்தலாம் என்று அது கூறுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் வெளிநாட்டு நீதிபதிகளையும் உள்ளடக்கிய விசாரணை குழு ஒன்றை ஏற்படுத்த கொழும்பு இணங்கினாலும் அதனை செயற்படுத்தாமல் பின்னடித்து வருகிறது. இப்படிப்பட்ட படையினருக்கு எதிரான போர்க்குற்ற விசாரணைகளை நடத்தாமல் அரசாங்கம் சாக்கு போக்கு சொல்லி வருகையில் சத்தமே இல்லாமல் விடுதலை புலிகள் புரிந்தார்கள் என்று கூறப்படக்கூடிய போர்க்குற்றத்துக்காக முன்னாள் போராளி ஒருவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுவதையும் செய்தியினூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு சொல்கின்ற ஆசிரியர், விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த பின்னர் சரணடைந்து மறுவாழ்வு பயிற்சிகளை பெற்ற ஆயிரக்கணக்கானோர் சமூகத்துடன் மீள இணைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் எல்லோர் மீதும் இதுபோன்ற ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அவர்களை சிறையில் தள்ளிவிடக் கூடும் என்ற அச்சம் இப்போது ஏற்படுவதையும் தவிர்க்க முடியாது. அரசு இயந்திரம் இவ்வாறு முன்னாள் போராளிகளை அச்சுறுத்தும் விதத்தில் செயற்படுவது எதற்காக? போர்க்குற்ற விசாரணைக்கான கோரிக்கைகளை தமிழ் இனம் கைவிட வேண்டும் என்பதற்காகவா, அல்லது இதுபோன்ற விசாரணைகளை பன்னாட்டு சமூகத்துக்கு காட்டி தாம் போர்க்குற்ற விசாரணைகளில் ஈடுபடுகின்றோம் என்று ஏமாற்றுவதற்காகவா? எப்படி இருந்தாலும் மீண்டும் மீண்டும் இவ்வாறு தமிழ் மக்கள் அரசு அதிகாரத்தில் இலக்கு வைக்கப்படுவது நல்லிணக்கத்தையும் நீடித்த அமைதியையும் ஒருபோதும் ஏற்படுத்தாது என்று தற்பொழுதும் அங்கே புனர்வாழ்வு பெற்று அங்கே சமூகத்தோடு இணைக்கப்பட்டிருக்கின்ற விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கு விடுக்கப்படுகின்ற அரசியல் அச்சுறுத்தல் மற்றும் புலனாய்வு அச்சுறுத்தல்கள் எல்லாம் மையப்படுத்தி மீண்டும் ஏதோ ஒரு வகையிலே அவர்களுக்கான குற்றங்கள் என்கின்ற வகையிலே சில குற்றங்கள் எல்லாம் திணித்து அவர்களை மீண்டும் சிறையில் அடைப்பது எதற்காக, ஏன் இந்த நிலை என்பது தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் ஆசிரியர் கண்ணோட்டம் உதயனில் அவ்வாறு எழுதப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அடுத்ததாக எங்களுடைய பார்வையை இன்றைய நாளில் வெளிவந்திருக்கின்ற கேலி சித்திரம் பக்கத்திற்கு உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். வலம்புரி நாளிதழில் இருக்கின்ற கேலி சித்திரத்தை இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். இங்கே ஒரு பொதுமகன் விழுந்து கிடக்கின்றார். விழுந்து கிடக்கின்ற பொதுமகனுடைய தோற்றமதை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் மிகவும் விரக்தி நிலையோடு அங்கே அவர் விழுந்து கிடப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். விழுந்து கிடக்கின்ற அந்த தமிழ் பொதுமகன் மீது சுமத்தப்படுகின்ற வைத்தியர்கள் பகிஷ்கரித்தால் அதனால் பாதிக்கப்படுபவர்களும் மக்கள்தான். மின்சார துண்டிப்பாக இருந்தால் அந்த சுமையும் மக்கள் மீதுதான் அங்கே சுமத்தப்படுகிறது. டெங்கு பரவல் என்றால் உங்களுக்கே தெரியும், அங்கே டெங்கு பரவலுக்கான பேணிகள் அங்கே கண்களிலே பட்டாலும் அது நீதிமன்றத்துக்கு செல்லும். ஆகவே இந்த பாதிப்பும் அங்கே பொதுமக்களுக்கு தான். எல்லா அழுத்தங்களும் ஒரு சேர இங்கே பெரும் சுமையை கொண்டு வந்து விட்டிருப்பது பொதுமக்கள் மேல்தான் என்பதை இந்த கேலி சித்திர படம் உணர்த்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். வலம்புரி நாளிதழில் அவ்வாறு அந்த கேலி சித்திரம் வெளிவந்திருக்கிறது. எத்தனையாம் பக்கம் என்றால் 10ஆம் பக்கம் அவ்வாறு வெளிவந்திருக்கிறது. அதே போன்று நாங்கள் இங்கே பார்க்கின்றோம், காலை கதிர் நாளிதழிலே 20ஆம் பக்கம் வெளிவந்திருக்கின்ற ஒரு கேலி சித்திரம் சொல்கின்ற செய்தியை நீங்கள் இங்கே பார்க்கின்றீர்கள். அண்மையிலே மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்பது நீங்கள் அறிந்தீர்கள். அது தொடர்பாக அங்கே செய்தியாளர்கள் சந்திப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. செய்தியாளர் சந்திப்பிலே யாழ் பிராந்திய பிரதி போலீஸ் அத்தியட்சகர் ஸ்டானிஸ்லஸ் ஒரு கருத்தொன்றை சொல்லியிருந்தார். நீதிபதி இலக்கை அல்ல என்று தன்னுடைய கேள்வி பத்திரிகையாளர்களுக்கான கேள்விகளை அவர் வழங்கியிருந்தார். ஆகவே இவ்வாறு அவர் சொன்ன விடயம் தொடர்பாக பல சர்ச்சைகளும் அங்கே மேலெழுந்து கொண்டிருக்கின்றன. எதற்காக இவ்வாறு அவர் நீதிபதி இலக்கு அல்ல என்கின்ற வகையிலே அவர் சொல்கின்றார் என்று அரசியல்வாதிகளும் கேள்விகளை கேட்கின்றார்கள். ஒரு பக்கம் ஒரு பாரிய கை ஒன்று மேலெழுந்து கொண்டிருக்கிறது, இறுக பற்றியிருக்கிறது கை துப்பாக்கியை. இங்கே போலீஸ் அத்தியட்சகர், யாழ் பிராந்திய போலீஸ் அத்தியட்சகர் ஸ்டானிஸ்லோசோ நீதிபதி இலக்கு அல்ல என்று சொல்கின்றார். இதைத்தான் அங்கே குறிப்பிட்டு சொல்கிறது இந்த காலை கதிர் நாளிதழுடைய கேலி சித்திரம் 20ஆம் பக்கம் வெளிவந்திருக்கிறது. அடுத்ததாக கேலி சித்திரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே தினக்குரல் நாளிதழில் இருக்கின்ற கேலி சித்திரம் ஒரு நிறைந்த செய்தி ஒன்று சொல்கிறது பாருங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச புத்த ஆலயத்தை கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றார். காணாமல் போனோர் பற்றிய அலுவலக எதிர்ப்பு, கைகளிலே மலர் தட்டு ஏந்தி வைத்திருக்கின்றார். தன்னுடைய பாவங்களை அவர் அங்கே களைவதற்காக செல்கின்றார் அந்த புத்த கோயிலுக்கு. ஏனென்றால் இவர் மீது அழுத்தங்களோ அழுத்தங்கள் பெருவாரியாக இருக்கிறது. இவர் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே தான் பல போர்க்குற்றச்சாட்டுகள் நடைபெற்றன. அதிலும் காணாமலாக்கப்பட்டோர் இவருடைய ஜனாதிபதி ஆட்சியின் போதுதான் எழுந்தது என்று பலவாறான குற்றச்சாட்டுகள் எல்லாம் சுமத்தப்படுகின்ற இந்த நிலையிலே அதிலிருந்து மீண்டு வர இங்கே தன்னுடைய புத்த கோயிலுக்கு அவர் சென்று கொண்டிருப்பதை இந்த கேலி சித்திரம் உணர்த்துகிறது செய்தியாக. சரி, அடுத்ததாக எங்களுடைய பார்வையை டிடி டிவி தருகின்ற கேலி சித்திரத்தின் மேல் நாங்கள் செலுத்த இருக்கின்றோம். இங்கே பார்க்கின்ற இந்த படமானது இங்கே எதிர்க்கட்சி தலைவர் ரா சம்பந்தன் ஐயா அவர் சிங்கக்கொடியை இறுக பற்றியிருக்கின்றார். அதை கை நழுவி விடுவதற்கு அவர்களுடைய மனம் அங்கே எத்தனைக்கவில்லை இறுகப்பற்றிருக்கின்றார். மிகவும் வசதி வாய்ப்புகளோடு அவர் நிற்கின்ற புகைப்படமாக இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு நேர் எதிரே மிகவும் வறிய ஒரு சாப்பிடுவதற்கே வழி இல்லாமல் பீங்கான் எல்லாம் அங்கே முன்னுக்கு இருக்கிறது. ஒரு வறிய கஷ்ட நிலையிலே இருக்கின்ற ஒரு பொதுமகன் அங்கே நின்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இதை எதற்காக சொல்கிறது என்றால், இணக்க அரசியலினூடாக ஏதாவது வழிவகைகளை பெற்றுத் தருவார்கள் என்ற நோக்கோடு பொதுமக்கள் இவர்களை அரசியலுக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் இன்று வரையும் அந்த இணக்க அரசியலினூடாக எதையும் பெற்றுத் தந்ததில்லை மக்களுக்கு. மக்களுடைய வாழ்வியலோ கஷ்டமாக சென்று கொண்டிருக்கிறது, இவர்களுடைய வாழ்க்கையோ சுகபோகமாக சென்று கொண்டிருக்கிறது. இதைத்தான் இந்த கேலி சித்திரம் உணர்த்தி நிற்கிறது. அடுத்ததாக டிடிடிவியினுடைய மற்றும் ஒரு கேலி சித்திரத்தை நீங்கள் பார்க்கின்றீர்கள். நீதி தேவதைக்கு முன்பாக போலீஸ் அதிகாரி ஒருவர் நிற்கின்றார். போலீஸ் அதிகாரிக்கு இங்கே துப்பாக்கி ரவை ஒன்று துளைத்துச் செல்வதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இப்பொழுது இதுதான் நீதிக்கு முன் காவலுக்கு நிற்கின்ற காவல்துறைக்கு, போலீசுக்கு யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பில்லை. இனி இவ்வாறு இருக்க பொதுமக்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் இந்த கேலிச்சித்திர படம் தரப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சரி, அந்த பார்வையோடு இன்றைய டிடிடிவியினுடைய நாளிதழ்கள் நேரம் மற்றும் கேலிச்சித்திர பார்வையும் நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர இருக்கின்றோம். மீண்டும் நாளைய நாள் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை மறுபக்கத்திலே தொழில்நுட்பத்தில் எனக்கு உதவி செய்து கொண்டிருப்பவர் சிவதுஷ்யந்தன், ஒளிப்பட தொகுப்பிலே பகிரதன், ஒளிபரப்பிலே செந்தூரன் கலைவாணன். இவர்களுக்கு நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பேரன்போடு விடைபெற்று செல்லும் நான் ஜே நிக்சன். வணக்கம் நேயர்களே.